வதனம் டிவி நேயர்களே, இன்றைய நாள் எப்படி இருக்கு என்ற நிகழ்ச்சியின் மூலம் நான் உங்கள் ஜோதிடர் பச்சையப்பன் பிகாம் ஆஸ்ட்ரோ. வணக்கம். இன்றைக்கு நட்சத்திர பிறந்த நாள் மற்றும் தேதி பிறந்த நாள் கொண்டாடுபவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பஞ்சாங்க குறிப்பிலிருந்து இன்று நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ஆங்கிலம் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, தமிழ் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இரவு பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை. திதி அஷ்டமி திதி இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு நவமி. சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் உள்ள ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி வரை. சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரகநிலை: மேச லக்னம், லக்னத்தில் குரு புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் சூரியன். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களையும் விரிவாக பார்ப்போம். மேச ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். உங்களை எதிர்த்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் அடங்குவாங்க. பணவரவும் இன்றைய தினத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க கொடுத்து ஏமாந்து போன தொகையை இன்றைக்கு கேட்டு பாருங்க, கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யூன்யம் அதிகரிக்கும். உங்க ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் இருக்கிறாருங்க. அதோட லாபாதிபதியான சனி பகவானும் அங்க இருப்பதால் வியாபாரம் புதுசா தொடங்குவதற்கு வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்திலும் நீங்க திடீர் லாபங்களை எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கிகளும் உங்களுக்கு வசூலாகும். லோனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, பேங்க்ல லோன் கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லோன் கிடைச்சதுன்னா அதிக வட்டிக்கு வெளியில வாங்கின கடனை அடைச்சிடலாமே அப்படிங்கிற யோசனைகளும் உங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகும். வியாபாரத்திலையும் அதிகமான லாபம் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. உங்க ராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நிதானமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இரவு பதினோரு மணி பதிமூணு நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நிதானமா இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் அனுசரிச்சு போறது நல்லது. வியாபாரத்துல அவசர முடிவு வேண்டாம். கூட்டு தொழில் பண்றவங்க கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அருமையா இருக்குதுங்க, உங்களுக்கு வெற்றி உண்டு. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு செல்வாக்கு உண்டு. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகம் ஆவாங்க. இருந்தாலுமே சந்திராஷ்டமம் இன்றைக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. உங்க பேச்சாலே இன்றைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாமே சீக்கிரமா நடக்கும். நீங்க எதிர்பார்த்த தொகையும் கையில கிடைக்கும். நீங்க கொடுத்து ஏமாந்த போன தொகையும் நீங்க கேட்டு பார்க்கலாம். புது தொழில் தொடங்குவதற்கான யோசனைகள் வந்து கொண்டே இருக்கும். அது சம்பந்தமா இன்றைக்கு நீங்க சிலர்கிட்ட எல்லாமே பேசுவீங்க. அவங்களும் என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய மேல் படிப்புக்காக வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலும் நீங்க அக்கறை காட்டுங்க. அரசாங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு சாதகமா முடியும். பேங்க் லோனுக்கு நீங்க முயற்சி பண்ணலாம். வீடு கட்டுவதற்கு பிளான் அப்ரூவல் அது எல்லாமே கூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு அமோகமா இருக்கும். உத்தியோக வகையிலுமே இன்றைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். ஆபீஸ்லயும் உங்க கைதாங்க ஓங்கி நிற்கும். கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகமாகும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. நீங்க எல்லா வகையிலையுமே ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. கண்டகச்சனியும் அஷ்டமச்சனியும் உங்களுக்கு கத்து கொடுத்தது ஏராளங்க. அதனாலதான் எதுவாக இருந்தாலும் அளவோடு இருப்பது நல்லது அப்படிங்கிற தத்துவத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க, ஓரளவு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்திலும் இன்றைக்கு ஆபீஸ்ல சின்ன சின்ன வேலை சுமை இருக்கும். அதிகமாக அதிகாரிகளை பகச்சிக்காம ஆதரவா இருந்தீங்க அப்படின்னா நலமாக இருக்கும். திடீர் செல்வாக்கு, பணவரவு அது எல்லாமே உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாகும். சகோதரர்கள் வகையிலும் சில உதவிகள் கிடைக்கும். அதிரடி வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய பாருங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை போய் பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்க மனசுல நினைச்ச காரியம் நல்ல விதத்துல நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் தேவைப்படும் நாள். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கு சென்று உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வருவீங்க. சுப செலவுகள் உங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கும். எல்லா வகையிலுமே இன்றைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருக்கும். எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
வியாபாரம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பரவாயில்லைங்க, கூடுதல் லாபம் இல்லாம கிடைக்கும். உங்க ராசிக்கு ஏழாம் வீட்டுல சனி பகவானும் செவ்வாயும் இருப்பதால் புது தொழில் ஏதாவது தொடங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தனித்து தொடங்குனீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் வச்சுதான் தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எழுதி வாங்கி பத்திரப்பதிவு செய்து வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சந்தேகங்கள் அது எல்லாமே இன்றைக்கு ஆபீஸ்ல சரியாகும். மூத்த அதிகாரிகளும் உங்க பக்கம் பேசுவாங்க. உங்க ராசிநாதனாகிய சூரியன் ராகுட உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்க ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு இன்றைக்கு நல்லது நடக்கும். உங்க ராசியில கேது உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. அப்பப்ப மனசுக்குள்ள உங்களுக்கு குழப்பங்கள் ஒரு பக்கம் வரும். பணம் கொடுத்து யார்ட்டையாவது ஏமாந்துடாதீங்க. உங்களை புகழ்ந்து பேசுறவங்க கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப அந்தரங்க விஷயங்களை ஆறுதலா கூட மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாம இருப்பது நல்லது. அதே மாதிரி பழைய வண்டி, பழைய நகைகள் இதெல்லாம் வாங்குறத தவிர்க்க பாருங்க. உங்களுக்கு ஆதரவா எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கிற வகையில சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். எல்லா வகையிலையுமே வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. வியாபாரம் இன்றைக்கு விறுவிறுப்பா இருக்கும், லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இன்றைக்கு சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் கூட ஆபீஸ்ல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக பயணங்கள் இருக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். நீங்க எதிர்பார்த்த தொகையும் இன்றைக்கு கையில கிடைக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்குதுங்க. நீங்க கைமாத்த வாங்கின பணத்தையும் இன்றைக்கு தந்து முடிப்பீங்க. பிள்ளைகளுக்கு திருமணம் கூடி வர வாய்ப்புள்ளது. பூர்வீக சொத்துல வீடு கட்டுவதற்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குவீங்க. விஐபிகளும் உங்களுக்கு இன்றைக்கு அறிமுகமாவாங்க. உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுல சூரியன் இருப்பதனாலேங்க பழைய கோர்ட்டு கேஸ் எதுவா இருந்தாலும் அதையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. திடீர் லாபம் எல்லாமே கிடைக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமா வருவாங்க. பங்குதாரர்கள்கிட்ட இருந்த மோதல் போக்கு அது எல்லாமே மாறுங்க. உத்தியோகத்துல சின்ன சின்னதா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா உள்ளதுங்க. ஜெயிச்சு காட்டுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்துல அக்கறை தேவைப்படுதுங்க. முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க. கடந்த சில நாட்களா உங்களுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள் அதுல எல்லாம் இருந்து விடுபட்டு இன்றைக்கு உற்சாகமா இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகும். உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு.
உங்களுக்கு வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வரமாட்டேங்குது, தர வேண்டிய இடத்துல இருந்து உங்களுக்கு பிரஷர் அதிகமாகுதுன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. இன்றைக்கு நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் கைக்கு வருங்க. கொடுக்க வேண்டியவங்களுக்கு நீங்க கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு அழகு, இளமை அதெல்லாமே கூடுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று உங்கள் பிரார்த்தனைகளை எல்லாமே நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்திலும் உங்களுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த ஈகோ அது எல்லாமே இன்றைக்கு சரியாகும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், சோர்வு, கலப்பு இதெல்லாமே இருக்குங்க. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்கும். உங்க ராசிக்குள்ள சந்திரன் இன்றைக்கு பயணம் செய்யறதுனாலங்க நீங்க இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. இன்று இரவு பத்து மணி ஐம்பது நிமிடம் வரை பூராடம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்யறாருங்க. அப்படி இருக்கிறதுனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு நிதானமா இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்கணும். முன்கோபத்தை குறைச்சுக்கணும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்றைய விட இன்று பரவாயில்ல அப்படின்னு ஒரு தெம்பு தைரியமா இன்றைக்கு இருப்பீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்கள் நேற்று சிரமப்பட்டீங்க, உடம்பும் மனசும் சரியில்லாம இருந்தது. ஆனா இன்றைய தினத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமா நடக்கும். இருந்தாலும் பூராடம் நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விவாதம் வரும், பெருசாகாம பாத்துக்கோங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம், சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எல்லா வகையிலுமே வெற்றியும் சந்தோஷமும் உண்டாகும். அதே நேரத்துல ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால திடீர் திடீர்னு செலவுகள் வரும். கடன் பிரச்சனையை நினைச்சு மனசுக்குள்ள ஒரு பக்கம் கலக்கம் இருந்து கொண்டுதாங்க இருக்கும். அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்கனமா இருக்கிறது நல்லதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வெளி மாநிலம் வெளிநாட்டுல இருக்கிறவங்கனால உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் இன்றைக்கு பரபரப்பா இருக்கும். லாபமும் நீங்க எதிர்பார்த்தபடி கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள உன் சொந்தம் என் சொந்தம்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யும். யாராவது ஏதாவது உங்ககிட்ட சொன்னா அதை பெருசா எடுத்துக்காம சகிப்புத்தன்மையோட கொண்டு போறது நல்லதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது எல்லாமே நடக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தவங்க கிட்ட இருந்து நிச்சயமா கிடைக்கும். பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. ரொம்ப வருஷம் கழிச்சு பழைய நண்பர்கள், பழைய உறவினர்களை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க.
ராசியிலேயே செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல சூரியன் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியில சொல்லாம பாத்துக்கோங்க. வீடு மாறுறது, இடம் மாறுறது, இதுக்கு எல்லாமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரம் இன்றைக்கு நல்லா இருக்குதுங்க. லாபமும் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களை குறை சொன்னவங்க முன்னாடி ஆபீஸ்ல இன்றைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. உங்கள் பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு பரவாயில்லைங்க. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் சோர்வும் இருக்குங்க. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அருமையா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் குரு பகவான் பலமா உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. எல்லா வகையிலுமே நல்லது செய்யறதுக்கு அவர் தயாரா இருக்கிறாருங்க. ஆனாலும் ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கிறதுனால எதை தொட்டாலும் தடங்கலாகுதே, தாமதமாகுதே, எப்ப முடிய போகுதே அப்படிங்கிற ஆதங்கமும் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கும். உங்க ராசியில சூரியன் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. சின்ன சின்னதாக உஷ்ண கட்டிகள், கொப்பளங்கள் அதெல்லாமே வர வாய்ப்பு உள்ளதுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணீர் அதிகமா அருந்துவது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோவானால தொந்தரவு வராம பாத்துக்கோங்க. உங்க ராசியில ராகு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால சில நேரங்கள்ல அலர்ஜி, இன்ஃபெக்ஷன் அதெல்லாமே வர வாய்ப்பு இருக்குதுங்க. கவனமா இருங்க. இருந்தாலுங்க உங்க ராசிக்கு சாதகமா குரு பகவான் இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. வியாபாரமும் விறுவிறுப்பாக இருக்கும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சகிப்பு, வெறுப்பு அது எல்லாமே இன்றைக்கு விலகி ஆர்வமா ஆபீஸ்ல இன்னைக்கு வேலை பார்ப்பீங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நிதானமா இருக்கணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க, சாதிச்சு காட்டுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி பலன்களை விரிவாக பார்த்தீங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.